அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் வந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக 3/9/2024 முதல் 10/9/2024 வரை எப்படி அமைகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிக சிறப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் இந்த தருணத்தில் வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் ராகுவும் தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக சனியும் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. இந்த வாரத்தின் துவக்கத்தில் சுகஸ்தானத்தில் சூரியன், வித்யாகாரகரான புதன், சந்திரன் என மூன்று கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வர ஆரம்பிக்கிறாருங்க. ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் 4, 5, 6, 7 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டதை விட அநேகமான வாய்ப்புகளும் நன்மை நிறைந்த சூழலும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை சந்திரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மற்ற கிரகநிலைகளை விட அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நீண்ட நாட்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தார தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சந்திரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஜென்மத்தில் நிலை கொண்டிருந்தாலும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் மிக விரைவில் கடக்க போகிறார். எனவே எதிர்பார்த்தபடி ஜென்ம குருவால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக விலகப் போகிறது. திட்டமிடுதலை விட குடும்ப ரீதியாக பல நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. விரும்பியபடியே பல்வேறு வகையான பயணங்களை இந்த தருணத்தில் இல்லத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மேற்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. குடும்ப ஒற்றுமை மேம்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டால் அவை மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் குரு பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். அங்கு ராசியின் அதிபதியான சுக்கிரன் கேதுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் மற்றும் கேதுவை தனது பஞ்சமஸ்தான பார்வையால் குரு வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் குடும்ப ரீதியாக மனநிறைவை பெறக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் சந்திரனும் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியும் குருவினுடைய சுப பார்வையால் பல்வேறு வகையான நன்மைகளை வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மற்ற ராசிக்காரர்களை விட நிச்சயமாக சற்று கூடுதலாக நிறைந்த நன்மையை பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிடலாம். உத்தியோக ரீதியாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் அங்கு வக்ரம் பெற்றாலும் கூட பெரிய அளவிலான சிரமங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லை. எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. வேலை சுமை என்பது நிச்சயமாக குறையும், பொறுப்புகள் அதிகரிக்கும். அதன் காரணமாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் பெரிய அளவில் சிரமமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மன நிறைவு பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிரமங்கள் உங்களை விட்டு விலகி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த செய்திகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. என்றால் அபரிவிதமாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை ராகு அலங்கரிக்கிறாருங்க. ராகு லாபத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக தொழில் வியாபார ரீதியாக சருக்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. திட்டமிடுதலை விட புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் ஏராளமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது தாய் வழி உறவுகளில் மிக பெரிய அளவிலான ஒத்துழைப்பும் அதன் காரணமாக முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. வாடகை கட்டிடத்தில் இருக்கக்கூடிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான யோகத்தையும் ராகு வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தை மிக வலுவாக கேதுவும் அவருடன் இணைந்து மிக வலுவாக சுக்கிரனும் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நன்மை நிறைந்த முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. கவலைப்பட வேண்டாம். அடிக்கடி ஏற்படக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் மாற்றத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தார தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த சுப செய்திகள் உங்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் விலகி மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. சக பணியாளர்கள் மற்றும் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் உத்தியோகம், தொழில் ரீதியாக மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் எந்த வாய்ப்புகளும் கை நழுவி செல்லாத வகையில் திட்டமிட்டபடி உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஆனால் அங்கு அவர் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான சிக்கல்கள் எழுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை கேதுவுடன் இணைந்தும் குருவின் சுப பார்வை வலுப்படுத்துவதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே கலைத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி வருமானம் உயர்வதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் வலுவாக லாபத்தில் ராகு, செவ்வாய் இரண்டாம் இடத்திலும் சனி கர்மஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் அரசியல் சார்ந்த பணிகளில் அளவான நன்மைகளை நிச்சயமாக இந்த தருணத்தில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்த்தபடி பல்வேறு வகையான பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் அந்த பயணங்கள் மிக பெரிய அளவில் அரசியல் ரீதியாக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகமும் மக்கள் மத்தியில் செல்வாக்கை உயர்த்துவதற்கான வாய்ப்பையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடுவதை விட கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் வரவேற்பும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து பெற முடியும். ஏனென்றால் புதன் சுபத்துவ பாதையில் சுகஸ்தானமாகிய 4இல் பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பெருவாரியாக உடல்நல ரீதியாக சந்தித்த சிரமங்கள் மாணவ மாணவியருக்கு விலகுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். என்றால் சந்திரனும் ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கிறார். அவர் சுபத்துவ பாதையில் வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். எனவே நீண்ட நாட்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் இந்த தருணத்தில் நிறைவேறும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் தனஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். குடும்ப ரீதியாக பல சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் வெகுவளவில் கட்டுக்குள் வருவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி நீண்ட நாட்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உங்களை வந்து சேரும். தாரை தப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான நன்மைகளை ரிஷபராசிக்காரர்கள் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.